ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகிறாங்க. ஆனால் வந்து தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இதை வந்து தடுத்து நிறுத்த முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்காக ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. இன்று தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்லாம் வந்து பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி தற்செயல் விடுப்பு போராட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கி நடத்த போகிறாங்க. இதுக்காக one day mass casual leave வந்து கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம், ஆசிரியர் சங்கத்தோடைய கூட்டமைப்பான jacto geo பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. இப்போ இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்த தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய வருகையை வந்து இன்னைக்கு காலையில் வந்து உறுதி செய்ய வேண்டும்ட்டு கலெக்டர்களுக்கு தமிழக அரசுடைய தலைமை செயலாளர் உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ நடைமுறையில் இருக்க இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை வந்து ரத்து செய்யணும், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தணும், இடைநிலை ஆசிரியர்கள், உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு ஊதிய முரண்பாடுகள்லாம் சரி செய்யணும், பல்வேறு துறைகளை காலியாக இருக்க வேக்கன்சியை வந்து ஃபில் பண்ணி ஆகணும், தற்காலிக ஊழியர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். இது மாதிரி பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்லாம் தற்செயல் விடுப்பு போராட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நடத்த போகிறாங்க இன்றைக்கி. இந்த தற்செயல் விடுப்பு போராட்டம் காரணமாக பெரும்பாலான கவர்மெண்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா பணிகள்லாம் பாதிக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்குது. பொதுமக்கள் சேவை பெறும் இடங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த போராட்டங்களை முடிவு கொண்டு வருவதற்காக கவர்மெண்ட் சைட்லேயும் அரசாங்கம் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த தீர்வும் வந்து எட்டப்படவில்லை. இதன் காரணமாக இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்தை தடுக்க அரசாங்கம் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் விதிப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சங்கமும் தங்களது உறுப்பினர்களை வந்து ஒட்டுமொத்தமாக தற்செயல் விடுப்பு எடுக்க வலியுறுத்தக்கூடாது, வற்புறுத்தக்கூடாது. இதனை கருத்தில் கொண்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வருகையை வந்து உறுதி செய்யணும். அவங்க வருகை பதிவு செய்ததுக்கான அதுக்கான ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பது மணிக்குள்ளே சம்மந்தப்பட்ட துறை செயலாளர்கள், கலெக்டர்களுக்கு துறையுடைய பிரிவு அதிகாரிகள் அனுப்பி வைக்க வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் கண்டிப்பாக இன்றைக்கி பணிக்கு வர வேண்டும்ன்ட்டு தலைமை செயலாளர் முருகானந்தம் பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸோடைய அட்டண்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. காலை பத்தே கால் மணிக்குள்ளே அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பணிக்கு வராதவங்களுக்கு மேபி ஒன் டே சேலரி வந்து கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழ்நாடு அரசு வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கைக்கு ஒரு முடிவு வருமானு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பென்ஷனுக்காக அமைக்கப்பட்ட குழு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து அவங்க ப்ரொப்போசல் சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாலின் அரசு சீக்கிரமாக இது விஷயமா நல்ல முடிவு எடுப்பாரா இல்லையான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த குழு பார்த்தீங்கன்னா இப்போ மேலும் ரெண்டு மாதம் வந்து கால அவகாசம் கேட்டு இருக்கிற தகவல் வெளியே வந்திருக்கு. மேலும் ரெண்டு மாதம்னா அது நவம்பர் இறுதி வரைக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நவம்பர் இறுதிக்கு அவங்க ப்ரொப்போசல் சென்ட் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் ரெடி பண்ணி சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிசம்பரில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வருவாங்க போல் இருக்குது. ஸோ காத்திருந்து பார்க்கலாம் கவர்மெண்ட் வந்து என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்கன்ட்டு. இந்த பதிவெல்லாம் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.